தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்வாளிக்கும் ஆலயத்தின் அடியேன் நம்முடைய ஞான அருளை பெற வேண்டும் என்பதற்காக நால்வர் பெருமக்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சந்தான குரவர்களும் அருளிய திருமுறைகளை பாடி பரவி வந்தாலுமே இந்த பூலோகத்தில் நமக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார் என்பதற்காக குருவே சிவமென கூறினா நந்தி என்பது திருமூலரின் திரு மந்திரமாகும், திருவாக்காகும். இந்த பூலோகத்தில் உள்ளம் தூய்மை பெறுவதற்கு நல்ல குருக்கள் குருமார்கள் நமக்கு கிடைப்பது உன்னதமான செயலாகும். திருஞான சம்பந்தருடைய திருமணத்திற்கு வருகை புரிந்த அத்தனை மக்களும் சேவை செய்த காரணத்தினால் முக்தி அடைந்தார்கள். திருநாவுக்கரசருடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அப்தியடிகள் முக்தி அடைந்தார்கள். சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக ஏற்றுக்கொண்டு பெருமிழலை குறும்ப நாயனார் முக்தி அடைந்தார்கள். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தை நாம் முழுமையாக அறிந்து உணர்கின்ற சமயத்தில் முக்தி அடையலாம் என்பது இது எம்பெருமானுடைய திருவாக்காகும். அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நல்ல குருவாக இருந்து தன் நல்ல சீடர்களை உருவாக்கக்கூடிய எண்ணற்ற மகான்கள் வாழ்ந்த பூமி இன்றைக்கு நல்ல குருமார்கள் நல்ல சீடர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்ம சைவ சித்தாந்த நெறிமுறைகள் படி நம்முடைய இந்து மதத்திலே மிக உன்னதமான நூலாக கருதக்கூடிய பகவத்கீதையை நாம் பார்க்கின்ற சமயத்தில் பகவத்கீதையிலே துரோணர் வில்வித்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அர்ஜுனனுக்கு எல்லா வகையான செயல்பாடுகளையும் கற்றுக் கொடுத்தார். பிராமண குலத்தில் பிறந்த அந்த அர்ஜுனன் சிறந்த ஒரு வில்வித்தைக்காரனாக விளங்க வேண்டும் என்பது துரோணருடைய பெரிய யாராலும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அவர் கற்றுக் கொடுத்தார். அதே துரோணரிடம் ஒரு சூத்திர குடும்பத்தில் பிறந்தவன், ஒரு தாழ்ந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஏகலையன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் துரோணரிடம் சென்று தான் வில்வித்தைகளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்று துரோணரை தான் குருவாக நினைத்து செல்கின்றான். அந்த ஏகலையனுடைய தோற்றத்தையும் அவனுடைய இருக்கக்கூடிய அவனுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளையும் கண்டறிந்த துரோணர், இவன் வில்வித்திலே சிறந்து விளங்குகின்ற சமயத்தில் நம்முடைய இனத்தை சார்ந்தவன் வில்வித்திலே தாழ்ந்து விடுவான், சூத்திர குடும்பத்திலே பிறந்தவன் ஒரு சிறந்த வில்வித்தைக்காரனாக பூலோகத்திலே எல்லோரும் போற்றக்கூடியவனாக விளங்கிவிடுவான் என்று நினைத்த அந்த துரோணர் அவருக்கு வில்வித்தை சொல்லிக் கொடுக்க மறுத்துவிட்டார். ஆனால் அந்த ஏகலையன் என்று சொல்லக்கூடிய சூத்திர குடு சூத்திர சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்தக்கூடிய அவன் ஒரு வனவாசத்திலே சென்று ஒரு வனத்திலேயே துரோணனுடைய உருவத்தை உருவாக்கி துரோணரை தான் குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த துரோணராக இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு முன்னால் நின்று தன் தானாகவே தன் தன்னம்பிக்கையோடு சில வில்வித்தை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு வருகின்றான். இந்த செய்தியானது துரோணனுடைய காதுக்கானது போகின்றது. உடனே துரோணர் அவன் இருக்கின்ற இடத்தை சென்று அடைந்து, என்னுடைய உருவத்தை இங்கு வைத்து இப்படிப்பட்ட ஒரு வில்வித்தையை கற்றுக்கொண்டு வருகிறாயோ அப்படி என்று கேட்கின்ற சமயத்தில் அந்த ஏகலையன் என்று சொல்லக்கூடியவன், ஐயா, தாங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்க மறுத்துவிட்டீர்கள், இருந்தாலும் உங்களுடைய ஆசையோடு உங்களை குருவாக நினைத்து நான் இந்த இடத்திலே என் முயற்சியோடு பயிற்சி பெற்றுக் கொண்டு வருகிறேன் என்று அந்த ஏகலையன் சொல்லுகின்றான். அப்படி சொல்வதை கேட்ட அந்த துரோணர், குருநாதருக்கு நீ தட்சணை கொடுக்க வேண்டும் அல்லவா, தட்சணை கொடுக்காமல் இப்படி கற்றுக்கொள்வது தவறல்லவா என்று கேட்கின்ற சமயத்தில் அந்த ஏகலையன், ஐயா, என்னிடம் கொடுப்பதற்கு பொண்ணு பொருள் எதுவுமே கிடையாது, ஆனால் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன், ஆனால் கொடுக்க முடிந்த பொருளை உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று அந்த ஏகலையன் சொல்கின்றான். உடனே துரோணர் சொல்கின்றார், தன் வலது கையில் இருக்கக்கூடிய கட்ட விரலை எனக்கு காணிக்கையா கொடுக்க வேண்டும் என்று சொல்ல உடனே எந்த மறுமொழியும் பேசாமல் தன் கட்ட விரலை வெட்டி துரோணருக்கு காணிக்கையா கொடுக்கின்றான். கட்ட விரல் இருந்தால் மட்டுமே வில்விலத்தை வில்வித்தையில் சிறந்து விளங்க முடியும் என்று அறிந்த துரோணர் அவன் விரலையானது துண்டித்து காணிக்கையா கொடுக்கின்றான். ஒரு நல்ல குருவாக அந்த இடத்தில் துரோணர் விளங்கவில்லை என்பது சாஸ்திரமாகும். ஆனால் நம்முடைய கம்பராமாயணத்தில் எடுத்துக்கொள்கின்ற சமயத்தில் எல்லா இடங்களிலும் ராமபிரான் வலியுறுத்தக்கூடிய விஷயமானது குருவினுடைய அருளை பெற வேண்டும் என்பதே. அந்த கம்பராமாயணத்தினுடைய வால்மீகியானது மிக முக்கியமான இடங்களை மேற்கோளிட்டு காமிக்கின்றார். குரு இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடைபெறாது என்பதற்கு கம்பராமாயணம் ஒரு சிறந்த நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக நூலாகும். அதிலே எம்பெருமான் ராமனுக்கு உன்னதமாக விசுவாசியாக இருக்கக்கூடிய அனுமபிரான் ஒரு குருவும் சிஷ்யனுக்கு வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கம்பராமாயணத்திலே வரக்கூடிய இலங்கை நாட்டை ஆளுமை செய்து இருக்கக்கூடிய ராவணன், அந்த நாட்டிலே சாதுக்கள் கிடையாது, குருமார்கள் கிடையாது. ராவனுக்கு நல்ல குருமார் இல்லாத சமயத்தில்தான் ராவணன் தவறான செயல்களில் ஈடுபட்டு என்ன பண்ணுகின்றான், மாண்டு போகின்றான். அப்பொழுது குரு இல்லாமல் எந்த ஒரு செயலை செய்தாலும் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது என்பது நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய உண்மையாகும். இன்றைக்கு எண்ணற்ற குருமார்கள் தன்னுடைய நல்ல வகையான சீடர்களை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். ஒரு சில குருமார்கள் சிவத்துக்குள் வரக்கூடியவர்களை, சிவநாமத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை சில விதிமுறைகள் என்று சொல்லக்கூடிய இப்படிதான் இருக்க வேண்டும் என்று சில கட்டளையின் காரணமாக அவர்கள் சைவ சமயத்துக்குள் வருவதற்கு தயக்கப்படுகிறார்கள். ஒருவன் உத்ராட்சம் அணிய வருகின்றான். அவன் மாமிசம் உண்ணக்கூடியவன், எல்லா கெட்ட பழக்க வழக்கமும் நிறைந்திருக்கக்கூடியவன். அவன் என்ன பண்ணுகின்றான், ஐயா எனக்கு ருத்ராட்சனை தரித்து விடுங்கள் என்று ஒரு குருவாக நினைத்து கேட்கின்ற சமயத்தில் அவனிடம் நாம் எந்த கட்டளையும் இடக்கூடாது. உடனடியாக அவன் கழுத்தில் நல்ல குருமார்கள் ருத்ராட்சனை அணிந்து விட வேண்டும். ஏனென்றால் அவனை உடனடியாக முழுமையாக மாற்றி முழுமையாக மாற்றிதான் அவன் சிவத்துக்குள் வருவான் என்பது சாத்தியமில்லாத செயல்பாடுகளாகும். முதலில் அவன் உடலில் ருத்ராட்ச மணி ஊடுருவ வேண்டும், அவன் அணிய வேண்டும். அதற்கு பிறான் அவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை எம்பெருமான் பார்த்துக் கொள்வார். இன்னைக்கு நிறைய பேர்கள் ருத்ராட்சம் அணிவதற்கு முன்னதாகவே சில வகையான கட்டளை இடுகிறார்கள். ஒரு சில பேர்கள் ருத்ராட்ச மாலை அணிந்திருக்கக்கூடியவர்கள் கழிவறைக்கு சென்றால் ருத்ராட்ச மாலையெல்லாம் கழட்டி வைத்து விட்டு தான் செல்ல வேண்டும், மீண்டும் அந்த ருத்ராட்ச மாலையை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சில பேர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மனிதன் உடலானது அழுக்கு நிறைந்த உடலாகும். ஒரு கழிவறையில் சென்று நாம் வந்தவுடனே நம் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளும் நம்மளை விட்டு போய்விடாது. அது மலங்களா மலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் கழிக்கின்ற சிறுநீர்களாக இருந்தாலும் சரி, அப்படி போறது மாதிரி இருந்தால் நாம் குடலை அறுத்து போட்டு வந்தால் மீன் உத்ராட்சனை அணிய வேண்டும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் எப்படி இருந்தாலும் எம்பெருமான வழிபாடு செய்யலாம். அப்படி பார்க்கின்ற சமயத்தில் கண்ணபிரானுடைய அந்த மாமிசத்தை எம்பெருமான் ஏற்றுக்கொண்டிருப்பாரா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
மாமிசத்தையும் தன் தலையிலே சூடியிருக்கக்கூடிய பூக்களை முடிகளையும் வாயில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து கொப்பளித்து அவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய கண்ணப்ப நாயனாருடைய அந்த பக்தியை எம்பெருமான் ஏற்று உலகத்துக்கே கண்ணப்ப நாயனாரை ஒரு சான்றாக நமக்கெல்லாம் எம்பெருமான் உருவாக்கி கொடுத்தார். அப்பொழுது ஒரு கழிவறை சென்று வென்றால் கழட்டி விட்டு வைத்து விட வேண்டும் என்பது, அல்லது உத்ராட்ச மாலையை போட்டு இருந்தால் அப்படி இருக்க வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் முன்கூட்டி அவரிடம் சொல்லுகின்ற சமயத்தில் அவர்கள் அணிய மாட்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பிற ஒரு குழந்தையானது பிறந்தவுடனே நடந்து ஓடிவிடாது. எடுத்தவுடனே ஒருத்தன் ஒன்னாவதிலிருந்து பனிரெண்டாவது பாடங்களை படிக்க முடியாது. படிபடியாதான் எம்பெருமானுடைய அருளை, ஏன்னா அவன் முழுக்க முழுக்க கர்மகாரியங்களால் நிறைந்த ஒரு சரீரம். அந்த சரீரத்தை துளி துளியாக தான் மீட்டெடுத்து முழுக்க எம்பெருமானிடம் கொண்டு வர வேண்டும் என்பது நல்ல குருமார் குருக்கள் மட நல்ல ஒரு குருமார்களுடைய சிந்தனைகளாகும். அதேபோல் சிலருடைய அடியார் வீடுகளிலே பூஜை வைத்திருப்பார்கள். ஐயா, தாங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு நல்ல ஒரு யாகங்கள் வளர்த்து தாருங்கள், அல்லது எங்கள் வீட்டுக்கு வந்து தேவாரம் திருவாசகத்தை பாராயணம் செய்து கொடுங்கள் என்று அவர்கள் கூப்பிடுகின்ற சமயத்தில் நல்ல குருமார்கள் எந்த மறுப்பும் சொல்லாமல் சென்று அந்த வீட்டிலே எம்பெருமான் ஈசனுடைய தேவாரம் திருவாசகம் போன்ற பக்தியினுடைய பாடல்களை பாராயணம் செய்வார்கள். ஒரு சில பேர்கள், நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள், நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள், நான் உங்கள் வீட்டில் வந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் என்று ஒரு குரு ஒரு குருவாக இருக்கக்கூடியவர், ஒரு சிவனடியாக இருக்கக்கூடியவர்கள் கூறுவது என்பது அவர் முழுமையாக அவர்கள் சாஸ்திரத்தை கற்று அறியாதவர்கள். பாம்பாட்டி சித்தருடைய வாழ்க்கையை அவர் இப்படி போன்றவர்களாம் படிக்க வேண்டும். நிறைய சித்தர்களுடைய வரலாறுலாம் படிக்க வேண்டும். இறைவனாக நினைத்து நம்மளை அழைக்கிறவர்கள் வீட்டுக்கு எந்த மறுமொழியும் சொல்லாமல் மறுப்பும் கூறாமல் அவர்களுக்கு அந்த நிகழ்வுகளை நாம் நடத்தி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அந்த சைவ சித்தாந்தம் என்பது, சிவன் அருள் என்பது அந்த வீட்டுகளை நுழைந்து அவர்களையும் ஈசனுக்குள் கொண்டு வருவதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டுமே தவிர மறுத்து கூறுவது என்பது தவறான செய்திகளாகும். ஆகையினால் யாராக இருந்தாலும் சிவபெருமானை ஏற்றுக்கொள்கின்ற சமயத்தில், எம்பெருமானோடு அவர்கள் ஒன்றி வருகின்ற சமயத்தில் நாம் இரு கரங்களை நீட்டி அவர்களை வரவேற்க வேண்டுமே தவிர நல்ல குருமார்கள் அவர்களுக்கு சிவபெருமானை வழிபாடு செய்தால் இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று சில கட்டளைகளை இட்டு அவர்களை தவிர்ப்பது பெரிய நமக்கு சோதனைகளும் துன்பங்களையும் தரக்கூடிய செயல்பாடுகளாகும். நம்மளையெல்லாம் உருவாக்கிய எம்பெருமான் மூலமாக நல்ல ஆத்மாக்களை சிவத்துக்குள் கொண்டு வருவதற்கு உறுதுணையாக இருப்போம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிவனருளும் சிவநாமமும் சிறப்புற்று விளங்குவதற்கு சதா சிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.